கள்ளச்சந்தையில் கிடைக்கும் பொருட்களுக்கு மதிப்பு அதிகம்தான். கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த பிணங்களுக்கும் மதிப்பு அதிகம்தான். இயற்கையாய் மரணம் அடைந்து விட்டால் இறப்புச் சான்று வாங்குவது கூட கடினம். அசல் சான்று காட்டி அந்த அசல் சான்றுகளை நகல் எடுப்பதிலேயே நாடி கழன்றுவிடும். கள்ளச்சாராயத்தில் மரணமடைந்தால் எந்த சான்றுகளும் தேவையில்லை. கள்ளச்சாராயம் தான் சான்று. சான்று கொடுக்கும் அதிகாரிகள் அத்துணை பேரும் வருகை தந்து சான்று கொடுப்பார்கள். முதலமைச்சர் பரிவாரங்கள் வருகை தந்து காசோலை கொடுப்பார்கள். குழந்தைகளின் பள்ளி செலவை அவர்களே பார்த்து கொள்வார்கள். வங்கிகளில் வைப்பு தொகை வைப்பார்கள். கல்லூரி படிப்பு வரை கை கொடுப்பார்கள். வீடு கட்டித் தருவார்கள். அரசு வேலை வாய்ப்புகளிலும் முன்னுரிமை கொடுப்பார்கள். ஏனென்றால் தேர்தல் வாக்குறுதிகளில் இவையாவும் இல்லை. ஆனால் இயல்பாக சாமானியனாக சமூகத்தோடு சமூக நன்னடத்தையோடு வாழக்கூடிய ஏழைகளுக்கு இதுபோல் கிடைப்பதில்லை. போர்க்கால அடிப்படையில் ஏழைகளுக்காக அரசியல் மற்றும் அரசு இயந்திரம் இதுபோல செயல்படுமானால் கள்ளச்சாராயமும் இருக்காது, சமூக சீரழிவும் இருக்காது.